திருநெல்வேலியில் அமையவுள்ள மேற்கு பைபாஸ் திட்ட வழித்தடம் ஆளுங்கட்சி முக்கிய பிரமுகரின் குடும்ப நிலம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக மாற்றப்பட்டுள்ளதாக சர்ச்சை எழுந்துள்ளது. திருநெல்வேலி நகரின் நெரிசலை தவிர்க்க மதுரை நாகர்கோவில் நான்கு வழி சாலையில் கொங்கந்தான் பாறை விலக்கு முதல் தருவை கோபாலசமுத்திரம், சுத்தமல்லி சத்திரம், புதுக்குளம், தாழையூத்து வரை முப்பத்தி இரண்டு கிலோமீட்டருக்கு புதிய மேற்கு பைபாஸ் ரோடு அமைக்க இரண்டாயிரத்தி பதினாறில் திட்டமிடப்பட்டது. இத்திட்டத்தின் வாயிலாக அம்பாசமுத்திரம், தென்காசி, சங்கரன் கோவில் பகுதிகளில் இருந்து வரும் வாகனங்கள் திருநெல்வேலி நகர பகுதிக்குள் வராமல் மதுரை அல்லது நாகர்கோவில் நெடுஞ்சாலைக்கு செல்ல முடியும். நில எடுப்பு போன்றவற்றில் தாமதம் காரணமாக தற்போதுதான் முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் பணிகளை துவக்க டெண்டர் விடப்பட்டுள்ளது. திட்டத்தை ஜனவரியில் முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைக்க உள்ளார். மதுரை சாலையில் தாழையூத்து புது காலனியை கடந்து நாரணம்மாள்புரம் வடக்கு பகுதியில் புதிய சாலை துவங்குகிறது. அங்கு மதுரையைச் சேர்ந்த ஆளுங்கட்சி முக்கிய பிரமுகர் ஒருவரது குடும்ப நிலம் உள்ளது. அவர் ஆட்சேபம் தெரிவித்த போது அரசு திட்டம் பொதுநலன் பணிகள் என்பதாலும் திட்டம் துவங்கிவிட்டதால் இனி ரத்து செய்ய முடியாது என்றும் நெடுஞ்சாலைத்துறையினர் அவருக்கு பதிலளித்தனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சி ஏற்பட்ட பின் அவருக்கு ஆதரவாக நெடுஞ்சாலைத்துறையினர் திட்டத்தையே மாற்றிவிட்டனர். நாரணம்மாள்புரம் வடக்கு பகுதியில் துவங்குவதற்கு பதிலாக தாழையூத்து இந்தியா சிமெண்ட் சாலைக்கு அருகில் உள்ள பண்டாரக்குளம் பகுதியில் பைபாஸ் ரோடு துவங்கி வடக்கு நோக்கி சென்று பழைய திட்டத்தில் சேர்கிறது. இதனால் முந்தைய திட்டத்தை விட நான்கு கிலோமீட்டர் தூரம் அதிகரிக்கிறது. மேலும் இந்தியா சிமெண்ட்ஸ் ஆலை அருகில் உள்ள சங்கர் மேல்நிலைப் பள்ளி பகுதியில் சாலை அமைகிறது. அங்கு படிக்கும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு ஆபத்து ஏற்படும். மேலும் சிமெண்ட் ஆலைக்கு வந்து செல்லும் லாரிகளால் புதிய சாலையிலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். இதுகுறித்து சமூக ஆர்வலர் எஸ் பி முத்துராமன் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு அளித்துள்ள மனுவில் முந்தைய நாரணம்மாள்புரம் வடக்கு பகுதியிலேயே புறவழிச்சாலை திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். தாழையூத்தில் துவங்கினால் திட்டத்தின் நோக்கமே சிதைந்துவிடும். திட்டத்தால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என கூறியிருந்தார். ஆனால் அவருக்கு பதிலளித்த அதிகாரிகள் அரசுக்கு நிதி சுமையை குறைப்பதற்காகவே திட்டம் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது, ஒத்துழைப்பு தர வேண்டும் என கேட்டுக் கொண்டனர். திருநெல்வேலி நகர பகுதியில் போக்குவரத்து நெரிசல் வரக்கூடாது என்பதற்காக துவக்கப்படும் பைபாஸ் ரோடு திட்டத்தை தாழையூத்து பள்ளி, சிமெண்ட் ஆலை, கல்குவாரிகள் பகுதியிலேயே துவக்குவது மேலும் சிக்கலை ஏற்படுத்தும் என்பதே நெல்லை நகர மக்களின் கருத்தாக உள்ளது.